திருத்தல அதிபர் பங்கு தந்தை அவர்களே, என்னோடு திருப்பலியை நிறைவேற்றிக் கொண்டிருக்கும் சகோதர குருக்களே, திருப்பலியிலே பங்கேற்க வந்திருக்கும் அருட்சகோதரிகளே, அருட்சகோதரர்களே, பாசமுள்ள இறை மக்களே, உங்கள் அனைவருக்கும் நம்முடைய பங்கின் பெருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் நான் பெருமகிழ்வு அடைகின்றேன். கிறிஸ்து உயிர்ப்பின் நாளிலே நம்முடைய பங்கு விழா வந்திருப்பது நமக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியாகவும் இறைவன் தருகின்ற அருளின் இரட்டிப்பாகவும் நமக்கு இருக்கின்றது என்பதை உணர்ந்து இந்த வருகின்ற ஒன்பது நாட்களும் நாம் தூய உள்ளத்தோடு புனிதத்தில் வள எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக வாழ திரு அவை நம்மை அழைக்கின்றது. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பானது அன்னை மரியாள் எதிர்நோக்கின் மையமாக இருக்கின்றார் என்ற ஒரு அருமையான கருத்து. இந்த கருத்தினை நன்கு புரிந்து அதற்கு ஏற்றவாறு நமது வாழ்க்கையை வாழ அன்னை மரியாள் நமக்கு ஒரு ஆசிரியராக இருக்கின்றார் என்பதை நாம் உணர வேண்டும். இத்தகைய ஒரு எதிர்நோக்கு இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட வரம் என்பதை இன்றைய இரண்டு வாசகங்களும் தெள்ளத் தெளிவாக காட்டுகின்றன. முதல் வாசகமானது திருத்தூதர் பணியிலிருந்து எடுக்கப்பட்ட பகுதியிலே பார்க்கின்றோம். அப்போஸ்தலர்கள் எவ்வாறு கிறிஸ்துவை மக்கள் அனைவரும் உண்மையான கடவுள் என்று, மெஸ்ஸியா என்று ஏற்றுக்கொள்ளாமல் அவருக்கு எதிராக எழுந்து அவரை கொலை செய்தார்கள் என்பதை எடுத்து காட்டி, இருப்பினும் இறந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்து அவர்களுக்கு மன்னிப்பையும் மீட்பினையும் தர வந்திருக்கின்றார் என்பதை தங்களது திருப்பணியிலே அருமையாக எடுத்து காட்டுகின்றார்கள். மனமாறியவர்களாக, செய்த தவறுகளை உணர்ந்தவர்களாக கிறிஸ்துவின் அழைப்பை ஏற்று எதிர்நோக்கின் மக்களாக வாழ முதல் வாசகம் கூறுகின்றது. இதனையே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நற்செய்தியிலே, லூக்கா எழுதிய நற்செய்தியின் பகுதியிலே பார்க்கின்றோம். அப்பம் பிடுவதிலும் தன்னையே பிறருக்கு உயிர்த்த ஆண்டவராக காட்சி தருவதிலும் உயிர்த்த ஆண்டவர் நமக்கு எதிர்நோக்கை, நம்பிக்கையை தருகின்றார். அவர் கூறுகின்ற கருத்துக்கள் அனைத்துமே, என்னை பாருங்கள், நான் உயிர்த்து விட்டேன், சாவை வென்று விட்டேன், மீட்பினை பெற்றுவிட்டேன், என் அருகிலே வாருங்கள், என் விழாவை பாருங்கள், உண்பதற்கு ஏதாவது கொடுங்கள் என்று நம்மிடையே நம்பிக்கையை, எதிர்நோக்கை ஏற்படுத்த, அதை வளர்க்க தம்மையே அர்ப்பணிக்கின்றார். அன்புக்குரியவர்களே, எதிர்நோக்கு என்பது நம்முடைய இறந்த திருத்தந்தை கூறுவார் அருமையாக பிரான்சிஸ், இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வரம் மட்டுமல்ல, அது ஒரு கடமை என்று சொல்லுகின்றார். கொடுக்கப்பட்ட வரத்தை நாம் வாழ வேண்டும், எதிர்நோக்கை நம்பிக்கையுடன் நம்முடைய வாழ்க்கையில் நடத்தி காட்ட வேண்டும் என்பதை சுட்டி காட்டுகின்ற அவர் நமக்கு எவ்வாறு மகிமை அன்னை அந்த ஒரு எதிர்நோக்கினை நம்பிக்கையினை பயிர்விக்கின்ற ஒரு ஆசிரியராக இருக்கின்றார் என்பதை நாம் உணர வேண்டும். அன்னை மரியாள் எதிர்நோக்கின் அன்னையாக இருந்தாள் என்பதில் எல்லளவும் சந்தேகம் கிடையாது. ஆசிரியராக எவ்வாறு நமக்கு தரப்படுகின்றார் என்பதை தியான சிந்தனையுடன் நீங்கள் இன்று உணர வேண்டும். மூன்று முக்கியமான கருத்துக்கள் சுருக்கமாக. எதிர்நோக்கின் ஆசிரியாக அன்னை மரியாள் தேர்ந்தெடுத்த விதம் முதலிலே இறை வார்த்தையை கேட்பது. ஆகட்டும் உம்முடைய விருப்பத்தின்படியே என்று கபிரியேல் தூதர் கூறிய அந்த அழைப்பினை ஏற்று தன்னையே இறை வார்த்தைக்கு அர்ப்பணிக்கும் அன்னையாக அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தையும் தன்னுடைய மனதிலே வைத்து சிந்தித்து கூடிய ஒரு அன்னையாக, இறை வார்த்தையை பற்றி சிந்தித்து அதை வாழ்வாக்கக்கூடிய அன்னையாக இருந்தார். ஆம், இறை இயேசு அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்வோம். திருப்பலியிலே இறை வார்த்தையை கேட்கின்றோம், தனிமையிலே விவிலியத்தை எடுத்து படிக்கின்றோம், ஏனைய இணையதளங்களின் மூலமாக பல வகையான மறைவுரைகளை கேட்கின்றோம். இப்பொழுது ஆயரின் மறைவுரையும் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். நான் சொல்லுகின்ற இறை வார்த்தை எந்த விதத்திலே உங்களுடைய வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது? பல சமயங்களில் நாம் இறை வார்த்தையை கேட்டுவிட்டு திருப்பலியிலோ ஒரு திருநிகழ்விலோ அல்லது பக்தி முயற்சியிலோ பங்கேற்ற பிறகு அதையெல்லாம் மறந்து தினசரி வாழ்க்கையில் பாவ வாழ்க்கையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இறை வார்த்தை இருபுறமும் கூர்மையான வாளாக இருக்கின்றது என்பதை நாம் உணர வேண்டும். வழிகாட்டவும் நம்மை தண்டிக்கவும். அத்தகைய வாளினை அன்னை மரியாள் இறை வார்த்தையை அறிந்த காரணத்தினால் இறை வார்த்தையின் மக்களே நாம் மாற வேண்டும் என்று நம்மை மகனே மகளே என்று அழைக்கின்றார். இரண்டாவது, எதிர்நோக்கின் மக்களாக நாம் வாழ வேண்டும் என்றால் இறை விருப்பத்தை புரிந்து அதை நம்முடைய வாழ்க்கையில் வாழ வேண்டும்.
ஆம், இறை இயேசுவில் அன்புக்குரியவர்களே, புனித மகிமை அன்னையின் பக்தர்களே, இறைவன் நம்முடைய வாழ்க்கையிலே தன்னுடைய விருப்பத்தை பல சமயங்களில் கொடுத்திருக்கின்றார். திருமுழுக்கின் மூலமாக கடவுளின் பிள்ளைகளாக, திரு அவையின் அங்கத்தினர்களாக, கிறிஸ்துவின் மறைவுடலின் உறுப்புகளாக நம்மை அழைத்து அந்த அழைப்பிற்கு ஏற்ற வாழ்க்கையை வாழ நம்மை அழைக்கின்றார். இத்தகைய கிறிஸ்துவ அழைப்பின் மேன்மையை நாம் உணர்ந்திருக்கின்றோமா? கிறிஸ்துவின் மேன்மையை, அழைப்பினை உணர்ந்தவர்கள் அன்பின் மக்களாக இருக்க வேண்டும். கிறிஸ்து எவ்வாறு இறைவனின் திருவுளத்தை தியாக அன்பின் மூலமாக, தன்னுடைய உலக வாழ்க்கையின் மூலமாக, போதனையின் மூலமாக, சிலுவை பாடுகளின் மூலமாக, மரணத்தால் உயிர்ப்பினால் அந்த அன்பை நமக்கு கொடுத்து நம்மை மீட்பித்திருக்கின்றார். நம்முடைய அழைப்பை நாம் உணர்ந்திருக்கின்றோமா? குடும்பத்திலே இருக்கின்ற நாம் இறைவனின் அழைப்பை பெற்றவர்கள், தாயாக இருக்கின்றவர்கள் குடும்பத்தை நடத்துவதற்கு தாயாக, தந்தையாக, பிள்ளைகளாக, குருவாக, கன்னியர்களாக நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இறை விருப்பத்தை நிறைவேற்ற அழைப்பை உணர்ந்து அதை இறைவனின் திருவுளமாக நிறைவேற்றுவது நமது தலையாகிய கடமையாக இருக்கின்றது. அன்னை வாழ்க்கையிலே அதை செய்கின்றார். எப்பொழுதுமே இறை விருப்பத்தை நிறைவேற்றுகின்றவராக தன்னுடைய மகனின் மீட்பின் பணியிலே தன்னையே ஈடுபடுத்தி அத்தோடு ஒன்றாக கரைந்து அவரோடு இறை விருப்பத்தை நிறைவேற்றுகின்றார். விவிலியத்திலே நாம் படிக்கின்றோம், பல சமயங்களிலே அன்னை அவர்கள் மௌனத்தில் இறை விருப்பத்தை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார். தாயாக தந்தையாக இருக்கின்ற நாம் நாம் செய்ய வேண்டிய கடமைகளை நாம் நம்முடைய குடும்பத்தில் செய்து வருகின்றோமா? நமது பிள்ளைகளுக்கு எடுத்துக்காட்டாக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? திருமுழுக்கின் மூலமாக உங்களது பிள்ளைகளை கிறிஸ்தவர்களாக மாற்றிய நீர் அவர்கள் மென்மேலும் கிறிஸ்தவர்களாக வாழ எத்தகைய முயற்சியை நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம்? குடும்பத்திலே குடும்ப ஜெபம் இருக்கின்றதா? குடும்பத்திலே அன்பு பரிமாறப்படுகின்றதா? குடும்பத்திலே விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இருக்கின்றதா? குடும்பத்திலே விருப்பு வெறுப்பு இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? பங்கு தளத்திலே நம்முடைய ஒற்றுமை எவ்வாறு இருக்கின்றது? நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியமும் எவ்வாறு இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்ட இறை விருப்பத்தை நான் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றேன் என்று சொல்லுகின்ற தைரியம் நம்மிடம் இருக்கின்றதா? உண்மை இருக்கின்றதா? பெயரளவிலே நாம் கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
கழுத்திலே நாம் போடுகின்ற அந்த திருச்சிலுவை காட்டுகின்ற உண்மை, இறை விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றால் இறைவன் காட்டுகின்ற சிலுவையை நாம் சுமந்து செல்ல வேண்டும். நமது வாழ்க்கையில் நம்மிடம் ஏற்படுகின்ற அனைத்து இடையூறுகளையும் சச்சரவுகளையும் துன்பங்களையும் சவால்களாக காண வேண்டும். மறைந்த திருத்தந்தை அடிக்கடி கூறுகின்ற அருமையான கருத்து, வாழ்க்கையிலே துன்பம் இல்லாதவர்களே கிடையாது, சச்சரவு இல்லாதவர்களே கிடையாது, சண்டைகள் போடாதவர்களே கிடையாது, சவால்கள் இல்லாத வாழ்க்கையே கிடையாது. ஆனால் இவைகள் அனைத்தையும் நம் அணுகுமுறை எவ்வாறு என்று பார்க்க வேண்டும் என்று திருத்தந்தை கூறுகின்றார். அவைகளை ஒரு இடையூறுகளாக துன்பங்களாக மாறாமல் அவைகளை சேலஞ்ச் என்று சொல்லுவார்களே, சவால்கள் என்று நம் வாழ்க்கையில் முன்னேற படிகளாக இறைவன் கொடுக்கின்ற ஒரு வாய்ப்பு என்று கருதி அவருடைய திருவுளத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். அதை கன்னிமரியாள் தன்னுடைய வாழ்க்கையில் இறை விருப்பத்தை ஆக்கப்பூர்வமான மவனத்தில் செய்து காட்டுகின்றார். மூன்றாவதாக பார்க்கின்றோம், அன்னை மரியாள் ஆசிரியராக இருந்து உடன் பயணிக்கின்ற அன்னையாக இருக்கின்றார். பிறர் அன்பின் அன்னையாக இருக்கின்றார். சகோதரத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டான அன்னையாக இருக்கின்றார். பிறர் அன்பை தன்னுடைய வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டுகின்றவராக இருக்கின்றார். இன்றைய முன்னுரையிலே சகோதரி கூறியது போன்று எலிசபெத் அம்மாளை எதற்கு சந்திக்க செல்கின்றார்? தான் கடவுளின் தாயாக மாறப்போகின்றேன் என்பதை அவரிடம் சொல்லவா? இல்லை. வயது முதிர்ந்த அவர் ஒரு தலைமகனை எதிர்பார்த்திருக்கும் சமயத்திலே அவருக்கு உறுதுணையாக, வழிகாட்டியாக, ஆறுதலாக இருக்க பிறர் அன்பில் பிறரோடு பயணிக்கின்ற அன்னையாக. கானாவூர் கல்யாணத்தை எடுத்துக்கொள்வோம். நம்ம எல்லாரும் கல்யாணத்துக்கு போவோம். கல்யாணத்தில் போய் என்ன நீங்களாம் செய்வீங்க? சாப்பிடுவீங்க, அது தெரியும் எனக்கு, எல்லாருக்கும் தெரியும். சாப்பிடாம வந்துட மாட்டீங்க. மொய் எழுதுவீங்க, அதையும் செய்வீங்க. மூணாவது ஒன்று நல்லா செய்வீங்க, உட்காந்து கதை பேசிட்டு பிறரை பற்றி குறைய பேசிட்டு வருவீங்க. செய்யறமா செய்ய மாட்டோமா? செய்ய மாட்டேன்றவங்க கை தூக்குங்க பார்ப்போம். அது ஐயோ, ஒரு அம்மா எந்திரிக்க, யாராவது தூக்குங்க, கோயிலில் உட்கார வச்சிருங்க முதல்ல, மாதா வாத்தியம்மா. கல்யாணத்தில் போனால் சாப்பிட்றது வந்துடுறது தான், ஓகே. குறை பேசாமல் வந்தால் கல்யாணமே கிடையாதும்மா, ஏதாவது பேசிட்டு வருவோம். ஆனால் அன்னை மரியாள் அவ்வாறு செய்யவில்லை. கல்யாணத்துக்கு சேர்றார், செய்ய வேண்டிய கடமைகளை செய்கின்றார். கல்யாணம் நடத்துபவர் அவருக்கு ஏற்படுகின்ற சோதனையை உணர்ந்தவராக, அந்த சோதனையிலிருந்து அவருக்கு உறுதுணையாக இருக்க, பற்றாக்குறையில் அந்த குடும்பம் இருக்கின்றது, திராட்சை ரசம் இல்லை என்ற காரணத்தினால் ஒரு குறைபாடு அந்த திருமணம் நடத்துபவர்களுக்கு வரக்கூடாது என்று அன்னை மரியாள் தனது மகனுக்கு அதிகாரபூர்வமாக ஆணையிடுகின்றார். அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்ற ஒரு புதுமையை தன் மகன் முதல் புதுமையாக செய்ய அன்னை மரியாள் பிறரன்பின் அன்னையாக இருக்கின்றார். திருமணத்துக்கு செய்கிறோம், நீங்களாம் செய்கிறீங்களா? நல்லா சாப்பாடு இருந்தால் கூட உப்பு இல்லாமல் இருக்கு, என்ன சாப்பாடு போடுறாங்க, எல்லாம் இருக்குது, சர்வ் பண்ணோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டு போயிட்டோம். ஆ? கொடுத்த வாழைப்பழத்தை பார்த்தா இன்னும் பழுக்கவே இல்லை, அடுத்த கல்யாணத்துக்கு தான் பழுக்கும் போல. இதுதானே பேசிட்டு வரோம் இல்லையா? உண்மையா? ஒன்றை தவிர நீங்கள் நல்லம்மா, மற்றவங்களாம் சொல்லுங்கள். அவங்க பேர் நல்லம்மான்னு தான் நினைக்கிறேன். ம். இத்தகைய நிலையில் நீங்கள் வந்து பிறரன்பில் பயணிக்கின்ற கிறிஸ்தவர்களாக அன்னை மரியாள் போல் மாற வேண்டும். எதற்கு அன்னை மரியாள் உலகிலே பல இடங்களில் காட்சி கொடுக்கிறார்? வேலை இல்லையா அவங்களுக்கு? மகனே மகளே பாவத்திலிருந்து விடு என்று லூர்து நகரிலும் பாத்திமா நகரிலும் ஏறக்குறைய ஒரு பதிமூன்று முக்கியமான திருத்தலத்திலும் காட்சி கொடுக்கின்ற அதே அன்னை கடந்த ஐநூறு வருடங்களாக நம்முடைய ஊரிலே மகிமை மாதாவாக இத்திருத்தலம் கொண்டிருக்கின்ற அன்னை தன்னுடைய புகழை பாட அல்ல, உங்களுடன் உடன் பயணிக்கின்ற அன்னையாக இருக்கின்றார். ஒரு தைரியத்தை கொடுக்கின்றது, ஒரு வலுவினை கொடுக்கின்றது. எவ்வாறு தன்னுடைய பிள்ளையை கையை பிடித்து நடக்கும் பொழுது குழந்தை எந்த விதமான பயம் இல்லாமல் நடக்கின்றதோ, எவ்வாறு ஒரு நல்ல ஆசிரியர் தன்னுடைய மாணாக்கனுக்கு செய்ய வேண்டிய வழிமுறைகளை பாடத்தை நடத்தும் பொழுது என்னுடைய ஆசிரியர் நடத்துகின்ற பாடம் அருமையான பாடம் என்று சொல்லக்கூடிய ஒரு நம்பிக்கையின் வழியில் நடக்கும் பொழுது, திசை தெரியாமல் இளைஞர்கள் அலைந்து கொண்டு இருக்கும் பொழுது ஒரு பங்கு தந்தையோ ஒரு அருட்கன்னியோ அவருக்கு உறுதுணையாக அவனுக்கு எடுத்துக்காட்டாக இருந்து மகனே மகளே செய்த தவறை பற்றி நினைக்காது, வாழ்க்கையிலே தவறு என்பது இயல்பு, ஆனால் செய்த தவறை இனிமேல் செய்யாமல் இருக்க முயற்சி செய் என்று கூறுகின்ற எத்தனை ஆசிரியர்கள் எத்தனை பெற்றோர்கள் நம்மிடையே இருக்கின்றார்கள். ஏளனம் செய்ய தயாராக இருக்கின்றோம், குறைகளை பற்றி சொல்லுகின்றோம். நம்முடைய வீட்டில் அருகிலே இருக்கின்ற ஒருவர் எல்லா வகையில் நன்கு வளர்ந்தால் நமக்கு பொறுக்காது. அவர் நல்லா இருக்கின்றாரே, என்னுடைய வீட்டில் இல்லையே என்ற குறை, ஒரு வெறுப்பு, அவருடைய பேசக்கூடாத நிலையாக. அவர் பணம் பல வகையில் சம்பாரிச்சிருப்பார், அதை பற்றி நான் கவலைப்படல.
ஆனால் பிறர் அன்பு, பிறரோடு பயணிக்கின்ற தன்மை அன்னை மரியாள் எல்லாவற்றிற்கும் மேலாக பயந்து ஒளிந்து கொண்டிருக்கின்ற சீடர்களுக்கு உயிர்த்த ஆண்டவர் தோன்றும் முன் தூய ஆவியை பெறுகின்ற அன்னை தன்னுடைய தனிமையிலும் கூட அப்போஸ்தலர்களுடன் ஒன்றாக கூடி ஜெபித்து ஆவியானவரை பெறுகின்ற பிறரன்பின் அன்னையாக, உடன் பயணிக்கும் அன்னையாக மாறினார். எனவே இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, இந்த பத்து நாள் திருநாள் நம்முடைய வாழ்க்கையில் மாற்ற வேண்டும். திருநாள் எதற்காக கொண்டாடப்படுகின்றது? எதற்காக பங்கு திருவிழாவை கொண்டாடுகின்ற மூன்று காரியங்களுக்காக. முதலிலே நம்முடைய பங்கிலே இறைவன் செய்த நன்மைகளுக்காக, அதை இறைவனுக்கு ஒரே குடும்பமாக இணைந்து இறைவனுக்கு நன்றி செலுத்த. இரண்டாவதாக வேண்டுதல், வருகின்ற காலத்திலும் இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதற்காக நாம் வேண்டுதல். மூன்றாவதாக நம்மிடையே இருக்கின்ற சிறு சிறு தவறுகளை, ஒற்றுமை இல்லாத நிலையை, வெறுக்கும் நிலையை சரி செய்து திருவிழாவின் மூலமாக நாம் மீண்டும் ஒன்றாக கூடி இறைவனுக்கு நன்றி செலுத்த. இந்த மூன்று காரணங்களுக்காக. அன்பு பழவேற்காடு மக்களே, உங்களிடையே ஒற்றுமை இருக்கின்றதா? உங்களிடையே பரஸ்பர உறவு இருக்கின்றதா? ஒவ்வொரு வருடமும் நாம் திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோமே, இந்த விழா எத்தகைய மாற்றத்தை நம்மிடையே ஏற்படுத்தி இருக்கின்றது? கவலைப்பட வேண்டாம். காரணம், எதிர்நோக்கின் மக்கள். இறைவன் கூறுகின்றார், நான் உனக்காக மரித்தேன், உன்னை மீட்டேன் பாவத்தில் இருந்து, என்னை பார், உன் முன் நிற்கிறேன் உயிர்த்த ஆண்டவராக என்று நம்மை நோக்கி வருகின்றார். அன்னை மரியா கூறுகின்றார், அன்பு மகனே, அன்பு மகளே, நான் உனக்கு நம்பிக்கையின் எதிர்நோக்கின் ஆசிரியராக இருக்கின்றேன் என்று. அவளது கரம் பற்றுவோம், அவளோடு நடப்போம். நம்முடைய பங்கிலே உள்ள அனைத்து மக்களுக்காகவும் ஜெபிப்போம். சுபிட்சமான வாழ்க்கை எல்லோருக்கும் கிடைக்க நல்ல விதமாக நீங்கள் செய்கின்ற இந்த மீன்பிடிக்கும் தொழிலானது சிறப்புற அதற்கு தேவையான அனைத்து வரங்களையும் இறைவன் நம்முடைய அரசின் மூலமாக, ஏனைய முக்கியமான நிறுவனங்களின் மூலமாக உங்களுக்கு கொடுக்க ஒன்றாக கைகட்டி கைகோர்த்து சென்றால் உண்மையிலே இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பார். எனவே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகின்றேன், நம்பிக்கையின் மக்களாக, எதிர்நோக்கின் மக்களாக. ஏனெனில் நமது புனிதமிக்க மகிமை மாதா உங்களோடும் உங்கள் முன்னாலும் உங்கள் மத்தியிலும் உங்கள் பின்னாலும் நடந்து கொண்டு இருக்கின்றார், அரவணைத்து செல்லுகின்றார். அந்த அன்னையின் வரம் நாடி நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவில் நமக்கு தேவையான அனைத்து வரங்களையும் பெற இப்பலியிலே மன்றாடுவோம். ஆமென்.